Breaking news today. 100 யூனிட் இலவச மின்சாரம் புதிய முடிவு என்ன? ஸோ இது சம்மந்தமான முழுமையான டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய சென்னை கிளைக்கு வந்து ஒரு லெட்டர் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க மின் ஊழியர் அதிகாரிகள். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து புதிய அரசு திமுக அரசு பொறுப்பேற்றவுடன் பார்த்தீங்கன்னா 100 யூனிட் இலவச மின்சாரம் வந்து கிடைக்குமா அப்படின்ற கொஷின் வந்து பொதுமக்களிடையே வந்தது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் எண்ணுடன் வந்து மின் இணைப்பு எண் வந்து இணைக்கணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அப்போதைய மின்துறை அமைச்சர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜி அவர்கள், தமிழக அரசோட குறிக்கோள் வந்து பார்த்தீங்கன்னா மானியம் வந்து அனைவருக்கும் கொடுக்கறது தான். ஸோ அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறவங்க, அதுக்கடுத்து சொந்த வீட்டிலேயே 2-3 கனெக்ஷன் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கவுங்க எல்லாருமே வந்து ஆதார் எண்ணுடன் வந்து மின் இணைப்பை இணைக்கணும் அப்படின்ற தகவல் வந்து சொன்னாங்க. ஸோ அதன்படி வந்து மின் இணைப்பை அனைவரும் இணைச்சு முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து என்ன அப்படின்னா, மின் ஊழியர்களுக்கு வாய்மொழி உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்களாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட கனெக்ஷன் இருக்குது. ஒரு வீட்டில் 3 கனெக்ஷன் 4 கனெக்ஷன் இருக்குன்னா அந்த 4 கனெக்ஷனுக்கு தனித்தனியாக 100 யூனிட்டுக்கான இலவச மின்சாரம் வந்து மானியம் வந்து வாங்கிட்டு வராங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை கணக்கிட்டு அதை வந்து மெர்ஜ் பண்ணணும். ஸோ 4 மின் இணைப்பு எண்ணையும் ஒரே மின் இணைப்பு எண்ணா வந்து இணைக்கணும். ஸோ அந்த பணியை வந்து செய்யணும் அப்படின்ற மாதிரி வாய்மொழி உத்தரவு வந்ததாக வந்து தகவல்லாம் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இவங்க போயிட்டு அதை ஃபீல்டில் விசிட் பண்ணி பார்க்கும்போது பொதுமக்கள்லாம் நிறைய கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஸோ இந்த 100 யூனிட் இலவச மின்சாரம் தரமாட்டீங்களா அப்படின்ற மாதிரி கொஷின் கேட்குறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் அங்கே தான் இருக்கீங்கன்னா ரெண்டல் டாக்குமெண்ட்லாம் நாங்கள் ஏன் கொடுக்கணும், ரேஷன் கார்டெலாம் நாங்கள் ஏன் உங்களுக்கு ப்ரூஃப் கொடுக்கணும், அது போல் கேள்விகள்லாம் வந்து பொதுமக்கள் வந்து கேட்குறாங்க. ஸோ அதனால் மின் ஊழியர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே வந்து பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே போல் தமிழக அரசோட பெயர் வந்து கெட்டு போவதற்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து வாய்மொழி உத்தரவாக கொடுத்ததை வந்து எங்களால் அந்த வேலையை வந்து செய்ய முடியாது. ஏற்கனவே மின் கணக்கீட்டு பணி செய்யறதுக்கு 5000 காலி பணியிடங்களுக்கு மேலே வேக்கண்ட்டாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசும் மின்சார வாரியமும் வந்து இதற்கு முறையான உத்தரவு வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க தரப்புலேருந்து ஒரு அஃபிஷியலாக வந்து அந்த சங்கத்து மூலயமா வந்து தமிழ்நாடு மின் ஊழியர்கள் மத்திய அமைப்பு மூலயமா வந்து லெட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அப்டேட்டு. ஸோ இது சம்மந்தமான டீட்டெயில்டு நியூஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வெப்சைட்டில் நீங்கள் கிளிக் பண்ணி ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்துக்கலாம். தொடர் அப்டேட்டுக்கு வாட்ஸ்அப்பில் இணையலாம். நீங்கள் இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.